அக்வா கார்டன்ஸ்ன்ற நிறுவனம் வந்து நாற்பது வருஷமாக இதே இடத்துல இயங்கிக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான், கணவர் தான் அந்த வண்ண மீன்களின் தந்தைன்னு அழைக்கிறாங்க எல்லாரும். ஏன்னா அவங்க தான் மொத மொத ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மேரேஜ் இருக்கிறப்ப சென்னையில் வச்சுருந்தோம். அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்து பெருசாக டெவலப் பண்ணணும்னு நினச்சி இந்த இடத்துல இடம் வாங்கி எல்லாம் ஒத்துமையாக அவங்க அண்ணா தம்பி எல்லாருமே சேர்ந்து ஒத்துமையாக அதை இன்ன இன்ன வரைக்கும் நடத்திக்கிட்டு வரோம். அக்வா கார்டன்ஸ்ன்றது வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்டாண்டர்ட் கம்பெனி. அதாவது மீன் எல்லாரும் கடை வச்சுருக்காங்க, எல்லாரும் உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் இந்த நிறுவனம் மட்டும் ஒரு கடவுள் பெயராக நல்ல நல்ல பெயராக இயங்கிக்கிட்டு இருக்குது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து முதல்ல பணக்காரங்க வீட்டில் தான் இருக்கும் மீன் தொட்டின்னா. இவங்க ரொம்ப பணக்காரங்க, ஏன்னா இது அத்தியாவசியத்துக்கு அத்தியாவசியம்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீடு ஒரு வசதி இருக்கிறவங்க இல்லைன்றதெல்லாம் கிடையாது. அந்தந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி அவரவர் சின்ன தொட்டி பெரிய தொட்டி அப்படி எல்லார் வீட்லேயும் வச்சுருக்குறாங்க. இது வந்து ஒரு குடும்ப சென்டிமெண்ட்டாகவும் நினைக்கிறாங்க. அதாவது நிறைய பேர் வீட்டில் வந்து கெடுதல் நடக்கும், ஏதாவது நமக்கு இது வச்சுருவாங்க, வேண்டாதவங்க செய்வினை வச்சுருவாங்க, அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க மீன் வீட்டில் வளர்த்தோம்னா அது வந்து நம்மளை ஒன்றுமே செய்யாது. ஏன்னா வீட்டு மீன் வந்து எப்பயுமே தூங்காது. தூங்குறப்ப தான் அது என்னமோ அந்த கெடுதல்லாம் நடக்குமா. தூங்காமல் இருக்கிறதுனால இது வீட்டில் மீனுன்னு வச்சோம்னா நமக்கு எந்த கெடுதலும் நடக்காதுன்ற ஒரு மனசார் எல்லாருமே மனசில் பதிஞ்சிருச்சு. அதனால வந்து அவரவர் வசதிக்கு ஏற்ற மாதிரி சின்ன தொட்டி இருக்குது, பெரிய தொட்டி இருக்குது, இம்போர்ட்டட் தொட்டி இருக்குது, நாலு அடி ஆறு அடி எல்லாமே இருக்குது. இதுல ஒரு உண்மை என்னன்னா, இதை நான் நம்புகிறேனோ இல்லையோ, சயின்டிஃபிக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ப்ரெஷர் குறையுது, ஐ விஷன் வந்து நல்லா இருக்குது, எல்லா ஹாஸ்பிட்டலையும் இப்போ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுகர் மொதல் கொண்டு குறையுது. இப்போ எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் வடமலையான அப்போலோ, மியாட் ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஏஎம்சி முறையில் நாங்கள் கடந்த இருபது வருஷமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக என்னன்னா இந்த வாரம் வந்து சிஆர்எஸ்ன்னு ஒரு மனநல காப்பகத்தில் வந்து பதினோரு யூனிட் வச்சுருக்காங்க. அவர் தான் பெரிய ஆள். சிஆர்எஸ்னால் தெரியாதவங்களே இருக்க முடியாது. அவங்க வந்து மன பதினோரு யூனிட்டில் வச்சுருக்காங்க. மொத மொத ஒரு யூனிட்டில் போய் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி போய் வைக்க சொன்னாங்க. வச்சு பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அந்த கொஞ்சம் மனசு சரியில்லாதவங்கெல்லாம் வந்து வந்து அந்த சேர் முன்னாடி உட்காந்து அந்த மீன் இந்த பக்கமும் இந்த பக்கம் போகிறத பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதை பார்த்து அவங்க ஓனர்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். இப்போ அடுத்தடுத்து எல்லா யூனிட்டையும் வைக்கலாம் அப்படின்னு அந்த அந்த பசங்க வந்து எங்ககிட்ட சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்படியெல்லாம். அது மாதிரி இப்போ அவன் அந்த ஹாஸ்பிட்டல்லையும் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இது வந்து உண்மையிலேயே ரிலாக்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மு மிக முன்னேறி முன்னேறிக்கிட்டு இருக்கிற தொழில் இது.
நாங்கள் இதில் வந்து நாற்பது வருஷமாக இதில் வந்து நாங்களும் நல்லா நல்லா எங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே நல்லா பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து இது ஆரம்பித்து யாருக்கும் நஷ்டமோ யாருக்கும் எந்த இதுவுமே வராது. கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை தரம் உயர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மீன் பண்ணை வந்து ஒரு மூன்றரை ஏக்கர் இருக்குது சார், டோட்டலாக மூன்றரை ஏக்கர். ஆனால் எங்களுக்குன்னு பார்த்தோம்னா ஒன்றே, அதான் அக்வா கார்டன்ஸுக்கு சொந்தம்னு பார்த்தோம்னா ஒன்றே கால் ஏக்கரு. அப்புறம் என்ன எங்கள் வீட்டுக்காரரோட அண்ணா, எங்கள் கொழுந்தனார், அப்படி டோட்டலாக மூன்றரை ஏக்கர். மூணு மூணு பண்ணையுமே கொஞ்சம் பிரசித்தமானது தான். அதில் எங்கள் அக்வா கார்டன்ஸ் வந்து இப்போ எங்கள் பையன் உள்ளே வந்து ஃபுல்லாகவே யார்கிட்டையும் இரு இருக்கிற மீனே வைக்கிறது இல்லை, ரேர் ஐட்டமாக உள்ளே கொண்டு வரதுனால இன்னும் கொஞ்சம் நம்ம அக்வா கார்டன்ஸ் வந்து பிரபலமாக இருக்குன்னு நான் நினைக்க நினைக்கிறேன். வெளியில் இருக்கிறவங்களும் அதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இதில் நிறைய கேஷுவாலிட்டி ப்ராப்ளம் நிறைய ஒவ்வொன்றும் இருக்குது. அதை கற்றுக்கிற வரைக்கும் எல்லோரும் போய்கிட்டு மீன் வாங்கிட்டு போய் என்ன அடியாகுது அடியாகுதுன்னு கேட்பாங்க. அவங்கள நாங்கள் கூப்பிட்டு வச்சு நல்லா எங்ககிட்ட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபு எல்லாருமே உட்காந்து நாங்கள் அதான் சொல்லுவோம், எங்கள் பிள்ளைகிட்ட நல்லா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன செய்யணும் எதுன்னு ஃபஸ்ட்டு அதை சொல்லி கொடுங்க. இந்த மீன் வளர்ப்புல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்து பார்த்து செய்யணும் ஒவ்வொரு நிமிஷமும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வாழெல்லாம் சுருங்கி இருக்கும், தண்ணி அதாவது நிறைய குளிர் இருந்தாலும் பிரச்சனை வந்துடும். ரொம்ப ஓவராக குளிராக இருந்தாலும் மீனெல்லாம் நான் இதாயிரும். அதுக்கேற்ற மாதிரி டெம்பரேச்சர் வேணும். அதுக்கு நாங்கள் ஹீட்டர்னு ஒன்று இருக்குது, சிமெண்ட் தொட்டிலே ஹீட்டரையே போட்டோம்னா அந்த வார்ம் டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டெனன்ஸ் ஆகும். அப்புறம் சில நேரம் பார்த்திங்கன்னா பூச்சி கிடைக்காது, வேர்ம்ஸ் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறப்பலாம் அதுக்கு தகுந்த ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. அதுக்கு தகுந்த ஃபுட்டு நாங்களே ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான். இல்லாட்டி இது வந்து வளர்த்து என்ன செய்கிறது என்ன செய்கிறது நிறைய கொஸ்டின் வருது வளர்க்குறப்ப. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்ம்ஸுன்னு ஒரு ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்டு வார்ம் எல்லா வாலுலேயும் இதாயிரும். அது வந்து வாங்கிட்டு போகிறவங்க நல்லா மெயின்டைன் பண்ணாட்டி அப்படியே போட்டுருவாங்க. அப்போ வந்து கேட்பாங்க, என்னமோ ஒரு ரவுண்ட் ரவுண்டாக ஒரு பூச்சி மாதிரி இருக்குது மேடம், என்ன செய்யணும். அவங்களுக்கு வந்து அதுதான் நல்லா கரெக்டான முறையில் மெயின்டைன் பண்ணி ஃபில்ட்ரு யூஸ் பண்ண சொல்லுவோம். அவங்களுக்கெல்லாம் ஃபில்ட்ரு யூஸ் பண்ணாங்கன்னா அழுக்கெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த மாதிரி பிரச்சனை அவாய்ட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு மூணு இது இப்படி கரெக்டானது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மீன் வளர்க்குறது ரொம்ப ஈஸி. வேறு எந்த மாதிரி அடியாகாது, சாகாமல் காப்பாற்றிக்கலாம், நல்லாவும் வளர்ச்சி அடையும்.
என் பேர் முகமது. நான் கோரிப்பாளையத்துலேருந்து வர்றேன்.
என் பேர் யுவைஸ்நூர் முகமது. நான் வந்து புதூர்லேருந்து வரேன்.
எனக்கு இந்த ஃபைட்டர் மேலே வந்த ஆர்வம், இது இப்போ சண்டை போடுறத பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதனால் இதை நான் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டேன்.
இது எப்படி வந் எனக்கு பிடிச்சதுன்னா, இது வந்து அழகாக செகுலை விரிக்கும் போது மற்ற மீனில் பயப்படும் போது எனக்கு அது பிடிச்சிருச்சு. அதனால தான் நான் ஃபைட்டர் வாங்கணும்னு யோசித்தேன். இது கிரவுண்ட் டெயில் டைப்பு. இது வந்து ஃபைட்டரில் ஒரு வகை. இது வந்து ஃபோர்த்து செகண்ட் பொசிஷனில் இருக்கிறது.
இது மாதிரி நிறைய கலர்ஸில் இருக்குது. ஒயிட்டு, பிளாக்கு. நான் வீட்டில் வச்சுக்கிறது ஆரஞ்சு, ஒயிட்டு, பிளாக்கு, மல்டி கலர்ஸில் இருக்கும். அது வந்து ஃபீமேல் டைப்பு. ஆனால் நான் இப்போ வாங்க போகிறது மேலு.
இது வந்து ஒரு ஒயிட் டிராகன். இது வந்து நல்லா சண்டை போடும். இதில் வந்து ப்ளக்கார்டுன்னு ஒன்று வரும். இது ப்ளக்கார்டு, இது ஒயிட் டிராகன். ரெண்டுமே வந்து சண்டைக்கு பேர் போனவங்க. இவங்க வந்து என்ன வேர்ல்ட்ஸ் நம்பர் ஒன் ஃபைட்டர்ஸில் இருக்காங்க. இது வந்து crown tail second fighter.
Second fighter,
அடுத்து இதெல்லாம் வந்து ஒரு half moon full moon type.
world's third position.
இதெல்லாம் வேர்ல்ட்ஸ் தேர்ட் பொசிஷனில் இருக்குது. அவ்வளோதான்.
அப்புறம் இது வந்து செ செகுலை விரிக்கும் போது தான் அழகாக இருக்கும். கண்ணாடி உள்ளே வச்சிங்கன்னா செகுலை விரிக்கும் போது அழகாக இருக்கும்.
நீங்கள் கண்ணாடியை வைக்க வைக்க அதை வந்து ஃபைட்டிங் ஃபைட்டிங் இது வந்து ப்ராக்டிஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ப்ராக்டிஸ்
அது செதில் வச்சு செதில் வச்சு அடுத்த மீனோட சண்டை போடும்போது அதுக்கு நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
அது. அதனால் அடுத்த மீன் வந்து பயந்து ஓடும்.
சண்டைக்கு இது ந இது நல்லாயிருக்கும்.
பிளக்கார்டு
ப்ளக்கார்ட் தான் நான் வந்து மோஸ்ட்டாக வந்து சண்டை போடுறதுக்கு பெஸ்ட்டு ப்ளக்கார்ட்.
சண்டை போடுறது.
நீங்கள் எப்போ ஃபைட்டுக்கு வாங்குறீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ப்ளக்கார்ட் வாங்குங்க. அதோட உடம்பு வந்து நல்லா தடிமனாக இருக்கும், வால் வந்து கட்டையாக இருக்கும்.
ஏன்னா அதுதான் நம்ம திக்கா
அதனால் சண்டை போடும்போது அதுக்கு வால் பிஞ்சாலும் வலிக்காது. ஆப்பனன் மீனுக்கு வந்து நிறைய வால் இருந்துச்சுன்னா நான் இதுக்கு தான் வந்து அட்வான்டேஜாக இருக்கும், இது குட்டியாக இருக்கிறதுனால.
இது பிச்சிரும்.
சார் இப்போ வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வெரைட்டி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வெரைட்டிலையும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தா நூ முந்நூறு வரை வந்துடும். ஐம்பது வெரைட்டின்னா இப்போ கோல்டு ஐட்டம்னு பார்த்தோம்னா அதுலேயே பெப்பர் சால்ட்டு கோல்டு இருக்குது, ப்ளூ கோல்டு இருக்குது, மார்ஸு மார்ஸ் ஐட்டம், பிளாக் முர்ஸு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி மாலி ஐட்டம்னு எடுத்துக்கிட்டால் மெயினாக மாலி ஐட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் black molly, white molly, yellow molly, swordtail இந்த மாதிரி இருக்குது. அப்படியே பா அப்படியே பார்க்குறப்ப முந்நூறு வெரைட்டி வந்துடும். சிச்சிலிட்ஸ்ன்னு நாங்கள் பண்ணுறோம்னா அதிலே ஒரு அறுபது வெரைட்டி இருக்குது. அறுபது வெரைட்டி நாங்கள் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம், இங்கேயே ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் இது வந்து எல்லா பண்ணையிலையும் செய்கிறது. நாங்கள் இப்போ மதுரையில் வந்து இப்படி வைக்கிறோன்னா ரேர் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா பாம்பேலேருந்து ஏஞ்சல் வருது, பாம்பேலேருந்து வருது, கல்கத்தாவிலேருந்து டிஸ்கஸ்ஸு, அரவணா அதெல்லாம் வருது. இல்லை வேறு தூத்துக்குடியிலேருந்து மாஃப் ஐட்டமும் வாங்கிக்கிடுவோம். நாங்கள் எவ்வளோ ப்ரீட் பண்ணாலும் அதெல்லாம் பத்தாது, வெளியிலேருந்து வாங்குவோம். அதே மாதிரி இந்த பேரட் feish சென்னையிலேருந்து வருது. எங்களுக்குன்னு ஒரு நூறு பேர் இருக்காங்க. அவங்ககிட்டருந்து ஒவ்வொரு மீனும் ஒவ்வொருத்தர்கிட்டருந்து வர வைப்போம். இப்போ வந்து வெளியில் மலேசியாவிலேருந்து கொண்டு வர்றதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பேரட்டு. இது சென்னையிலேருந்து நமக்கு வந்தாலும் இது ஆக்சுவலாக வர்றது வந்து மலேசியாவிலேருந்து, தாய்லாந்துலேருந்து தான் அங்கேருந்து வர வச்சு சென்னையில் வந்து இறக்குமதி பண்ணி அங்கேருந்து நமக்கு வருது. ஏன்னா டைரெக்டாக நமக்கு இன்னும் ஃப்ளைட் வசதி அந்த மாதிரி இல்லாததுனால சென்னை வந்து சென்னையிலேருந்து வருது. ஆக்சுவலாக இது எல்லாமே வெளியில் வெளிநாட்டிலேருந்து வர்ற மீன். இது பேர் பேரட்டு. இது பார்த்தீங்கன்னா எல்லோ பேரட்டு. இது இப்போ என் கையில் வந்து கிட்டக்கு வருதுன்னா ஏதோ சாப்பாடு போட வர்றாங்க அப்படின்றதுல வந்து ஏதோ சாப்பாடு கிடைக்குதுன்றதுல வந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லோ பேரட்டு. இது பிங்க்னா பிங்க், ரெட் பேரட்டு.
ப்ளூ பேரட்டு, இன்னும் க்ரீன் பேரட்டு, பர்பிள் கலர், எல்லா கலரும். இது இது வந்து பார்த்திங்கன்னா இது நேச்சர் கிடையாது இந்த கலர்லாம். இது இந்த ப்ளூ க்ரீன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜெக்ஷன் மூலமாக கலர் ஏற்றுறது. இது ஆட்டோமேட்டிக்காக ஒரு six six months to one year வரைக்கும் கூட இருக்கும், அது பாட்டுக்கு இருக்கும். அப்புறம் போக போக லைட்டாக ஃபேட் ஆகி அந்த கலர் வந்து கரெக்டாக அந்த எல்லோ ஷேடுக்கு வந்துடும். எல்லோ ஷேட் இது நல்லா அழகாகவும் இருக்கும். இது ரேர், எல்லாத்துட்டையும் கிடைக்காது. இது பெரிய இப்போ எங்ககிட்ட அக்வா கார்டன்ஸ்னு வந்தோம்னா இதில் எப்போ பார்த்தாலும் இரநூறு முந்நூறு வச்சுருப்போம். இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா கேலிக்கட்டு கேரளாவுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் அனுப்பிச்சுட்டோம், இரநூறு பீஸ் அனுப்பிச்சி விட்டோம். அப்போ நிறைய இதுக்குன்னே ஒரு நாலஞ்சு தொட்டி போட்டு வச்சுருப்போம். இது ஒரு ரேர் ஐட்டம். அதாவது ஏஞ்சல்லையே எல்லா angel, veil tail angel, platina angel எல்லாம் இருக்கும். இது அதே மாதிரி இது பாம்பேலேருந்து வருது, ப்ளூ லேஸ் ஏஞ்சல். இது வந்தோம்னா இப்போ நம்மக்கிட்ட தான் இருக்கும், மதுரையில் வேறு எங்கேயும் யார்கிட்டையும் இல்லை, இன்ன வரைக்கும் இல்லை. வித்தியாசமான மீன்களில் இது ஒன்று. இது பார்த்திங்கன்னா இது டிஸ்கஸ்ன்னு ஒரு வெரைட்டி. இப்போ இந்த இதெல்லாம் வந்து கல்கத்தாலேருந்து எடுப்போம், சென்னையிலேருந்து வரும். ஆனால் இப்போ கல்கத்தாலேருந்து எடுக்கிறதுனால தான் இது வந்து கண்டிஷன் வந்து கரெக்டாக இருக்குது. கல்கத்தாவில் பார்க்குறப்ப ரெண்டு டே ஒரு நைட்டு அவ்வளோ நேரம் கழித்து அவங்க பேக் பண்ணி அனுப்புறது நமக்கு சேஃபாக வந்து அந்த அளவுக்கு நல்லா சேஃபாக அனுப்பிச்சி விட்ருவாங்க. இது ரேட்டு வந்து முன்னமேலாம் முதல்ல ரெண்டாயிரம் மூணாயிரம், இப்போ வந்து ரேட் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெல்லாம் பேர் நல்லாயிருக்கு. நாங்கள் ஹோல்சேல் வந்து பேர் தௌசண்ட் ருபீஸ் தான் கொடுக்குறோம். அதனால் எங்ககிட்ட மார்க்கெட் வந்து நல்லாயிருக்கு.
ஹலோங்க, என் பேர் சுந்தர் ராமன், என் ஃப்ரெண்டு ஜோஷுவா. நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரிச்சிலேருந்து வரோம். நாங்கள் நான் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடியிலேருந்தே வந்துட்டுருக்கிறேன். நான் இங்கே வந்துட்டு மெயினாக கோல்ட் feish, ஃபைட்டர்ஸு, கொய் கார்ப்பு எல்லாமே நாங்கள் வந்துட்டு ரொம்ப வருஷமாக வாங்கிட்டுருக்கிறேன். இன்ஃபேக்ட் இங்கே அந்த பாக்கோங்கிற ஃபிஷ் வந்து நான் இங்கே வாங்கிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் வச்சுருந்தேன். அது இங்கே வாங்கிட்டு போனால் நல்ல லாங் லைஃப், நல்ல நிற்கும், ஒன்றும் மார்டாலிட்டி இருக்காது, சீக்கிரமாக ஒன்றும் அந்த ஃபெட்டாலிட்டி இருக்காது. இங்கே வந்தால் நல்ல டியூரபிளாக இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம இந்த ஊர் தண்ணியும் நம்ம ஊர் இதுவும் க கம்பேட்டபிளாக இருக்குது. வாட்டர் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே குவாலிட்டி வாட்டர். அதனால் நல்ல ரெசிஸ்டன்ஸோடு இருக்கும். ஃபிஷ்ஷு வந்துக்கிட்டு அந்த உப்பு தண்ணியில் போட்டு செத்து போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்காது. இது நான் நினைக்கிறேன் அநேகமாக இது பத்தாவது முறைன்னு நினைக்கிறேன் நான் இங்கே வர்றது. நான் இங்கே வந்து வாங்கிட்டு போனேன்னா, ஒரு சின்ன மீனை வாங்கிட்டு போனேன்னா கூட குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வருஷம் இருக்குங்க. அதனால் அந்த ரீசனுக்காகவே நாங்கள் திரும்ப திரும்ப வரோம். நம்ம ஃப்ரெண்டும் நானும் ரொம்ப பேஷனேட்டாக ஃபிஷ் வளர்க்குறோங்க ரொம்ப வருஷமாக வந்துட்டு. இங்கே நாங்கள் ஒரு ஸ்கூலில் ரன் பண்ணுறோம் ட்ரிச்சியில், Kaveri global school and Kaveri matriculation ஸ்கூல்னால் அங்கே ஒரு ஃபிஷ் பாண்ட் வச்சுருக்குறோங்க. அங்கே இங்கேருந்து வாங்கிட்டு போன கொய்கார்ப்பு ரொம்ப வருஷமாக நாங்கள் வச்சிட்ருக்குறோம். ரொம்ப நல்லாவும் இருக்குதுங்க. அதனால் திரும்ப இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம், அந்த பாண்டுக்கு ஆட் பண்ணலான்னு சொல்லி இப்போ வந்திருக்குறோங்க. இப்போ நாங்கள் கொய்கார்ப்பு தாங்க வாங்கியிருக்கிறோம். கொய்கார்ப்புலேயே வந்துட்டு இம்போர்ட்டட் வெரைட்டியில் கொஹாக்குன்னு ஒரு வெரைட்டி இருக்குங்க, ரெட் அண்ட் ஒயிட் கலரில், அந்த இது வாங்கியிருக்கோம். அப்புறம் வெயில் டெயிலில் வந்து பியூர் ஒயிட் கலரில் வெயில் டெயில் கொய் கார்ப் வாங்கியிருக்கிறோங்க. இதுதான் வாங்கியிருக்கோம். வேறு என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு வில் டிசைடுங்க என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
திருச்சியில் இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் இல்லையா சார்?
திருச்சியில் இருக்குங்க, பட் இந்த ஸ்கேலில் கிடையாதுங்க. ரொம்ப ஸ்மால் ஸ்கேலில் டொமஸ்டிக் லெவலில் தான் வச்சுருப்பாங்க. இது வந்துட்டு one of the largest farms நான் பார்த்ததுங்க. மெட்ராஸ் கொளத்தூரில் இருக்கும். பட் அதை விட வந்துட்டு இது வந்துட்டு மச் மோர் லார்ஜருங்க வந்துட்டு.
இது பேர் வந்து ஃப்ளவர் ஹார்ன். வாஸ்துன்றதுல வந்து இது சைனீஸ் காடுன்னு சொல்கிறாங்க. மலேசியா, சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டிலும் வாசல்லையும் இந்த மீன் வச்சுருப்பாங்க. இதில் வந்து இது வந்து கடவுள் மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. மலேசியாவில் காடுன்னே பிலீவ் பண்ணுறாங்க. அதே தான் இப்போ வந்து இந்தியாவுக்குள்ளேயும் அந்த இது வந்து வ இதாகி எல்லாருமே வீட்டில் வந்து வாஸ்து மீன் வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்கு. கடவுள் எப்படி வீட்டில் ஒரு க சாமி ஃபோட்டோவை வச்சு கும்பிட்றோமோ அதே மாதிரி இது இருந்தாவே நமக்கு கடவுள் நம்ம கூட இருக்கிறாருன்ற நம்பிக்கையில் அதுக்கேற்ற மாதிரி இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Neon goura, neon flower horn, red dragon, இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வெரைட்டி இருக்குது. இப்போ எங்ககிட்ட ஒரு இருபது வெரைட்டி ஃப்ளவர் ஹார்ன் இருக்குது. இது வந்து ஹம்பு பெருசாக வரும். இந்த ஃப்ளவர் ஹார்னில் வந்து ஹம்பு பெருசாக வரும். என்ன நினைக்கிறாங்கன்னா ஹம்பு எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாகுதோ இந்த வியாபாரம் பண்ணுற இடத்துலலாம் வச்சுக்கிடுவாங்க. நம்ம அது ஹார்ன் நல்லா பெருசாக ஆக நம்ம தொழில் வருத்தின்னு அப்படின்னு எல்லாருமே பிலீவ் பண்ணுறாங்க. அது உண்மையும் கூட. வாஸ்துலேயே இன்னொரு இது வாஸ்து மீனுன்னா இதுதான். எல்லோரும் வைக்கிறப்ப ஃப்ளவர் ஹார்ன் வந்து ஃபுட்டு போட்டு வளருது. இது வந்து எல்லாமே லைவ் ஃபுட்டாக கேட்கும். அதாவது மீன் அந்த ஒரு மாதிரி அதுக்குன்னே மீன் எல்லாம் இருக்குது. சின்ன சைஸு, சின்ன விலை இருந்த விலை இருக்கிறதுலே கோல்டு, சின்ன கோல்டு சின்ன மாலி போட்டால் தான் இது சாப்பிட்டு நல்லாயிருக்கும். இது இது வந்து வாஸ்து மீன். இது வீட்டில் எல்லாருமே அவர் ஒரு தொழில் பண்ணுற இடத்துல வியாபாரம் பண்ணுறப்ப இதை வாங்கி வச்சுக்கிருவாங்க. இது இருந்தால் வளர வளர செழிக்கும். ஆனால் இதில் இருக்கிற ஒரு இது என்னென்னா ஆண்டனா மாதிரி அந்த முன்னாடி இருக்குது பாருங்கள், முன்னாடி ஒரு இது மாதிரி இருக்குது. இந்த இது எப்படி இந்த டிவி இதுலலாம் ஆண்டனா வந்து எல்லாத்தையும் இழுத்து கொண்டு வந்து காமிக்குதோ அதே மாதிரி இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு ஒரு திறமை. இயற்கையிலேயே கடவுளோடது வந்து அனலைஸ் பண்ணுறதுக்குன்னே அந்த ஆண்டனான்றது இருக்குது. அதை வச்சு என்ன செய்து வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டா யாராவது கெஸ்ட்டு வந்து நின்னாங்கன்னா அது அக்செப்ட் பண்ணுங்க பண்ண வேணாம்னு வந்து நமக்கு இது உணர்த்தி சொல்லிடுது. அது ஒரு முக்கியமான, அதனாலே எல்லாரும் வாங்குறாங்க. அக்செப்ட் பண்ணால் அதாவது நல்லவங்க நீங்கள் பாட்டுக்கு எப்பயும் போல் கேஷுவலாக இருங்கன்றதை நம்மளாக புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம வளர்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது தெரியும். ஆனால் சிலர் வந்தால் இயற்கையிலே அது வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகி உடம்பெல்லாம் முறுக்கி ரெட்டிஷ் ஆயிரும். அப்படி இங்கிட்டு குதிச்சு இப்படி அதோட ஆக்டிவ்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பார்த்தோம்னா வித்தியாசமாக நம்ம வளர்க்குறவங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். அதை பார்த்தோம்னா நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்பலை முதல்ல. ஆனால் நிறைய தடவை ப்ரூஃப் பண்ணியிருக்கு. நான் ஆக்சிடெண்ட் அடுத்து நடக்க போகுதோ என்னன்னு எங்ககிட்ட இருந்து வந்து அவங்கெல்லாம் வந்து திருச்சிக்காரங்க ஒரு தடவை எல்லாம் வந்து எங்ககிட்ட மீன் வாங்குறப்ப ரெண்டு மூணு தடவை போயிட்டு போயிட்டு நாங்கள் சொல்லலை, அவங்க மனசு கஷ்டப்படும்னு அப்படியே தவிக்கிட்டே தான் இருந்துச்சு, பயங்கரமாக தவிச்சு. அப்போ நாங்கள் என்ன அப்படி, ஆனால் அவங்க ரொம்ப நல்ல டைப்பு. எதுக்காக இப்படி தள்ளுது நான் தவுது அப்படின்னா, இங்கேருந்து எங்கே எந்த இடத்துல அரவங்குறிஞ்சிக்கு போகிறப்ப ஆக்சிடெண்ட்டு கரெக்டாக இங்கே மீன் வாங்கிட்டு அங்கே போய்கிட்டு இருக்கிறாங்க. அது சில நல்லது கெட்டதுகளையும் இது வந்து அனலைஸ் பண்ணி நமக்கு சொல்லுது. அதுக்கு சொல்கிறதுக்கு இது இல்லாதனால அது வந்து அதே மாதிரியே நமக்கு செய்யுது. அப்போ தான் நாங்கள் நினச்சோம் இது மாதிரி நிறைய இன்சிடெண்ட் வந்து உண்மையிலேயே நாங்கள் பார்க்கறதுனால இதாக இருக்குது, உண்மை நிரூபிச்சிருக்கு. இது ச இதில் புக்கு பார்த்தீங்கன்னா எல்லா புக்லேயும் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இதே மாதிரி தான் போட்டிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு சொன்னேன் பாருங்கள் கே பேரட்னு, அது பேரட்லேயே இது வந்து சைஸ் பெருசாக இருக்கும். இதுக்கு பேர் கிங் காங் பேரட். அதுலேயே இது வந்து அதை விட இது வந்து பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். இம்போர்ட்டட் தொட்டியில் வந்து ஒரு நாலு மீன் ஆறு மீன் போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். லைஃபு நல்லா இருக்கும். சாமானியமாக இது கேஷுவாலிட்டி அதுக்கெல்லாம் அது இது இல்லை, ரஃப்பான ஐட்டம், நல்லா மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. இன்ன வரைக்கும் எங்கள் பண்ணையை பற்றி எல்லாம் சொல்லிட்டேன். இப்போ மீன் வாங்கினாலும் சரி, மீன் வாங்க போகிறவங்கனாலும் சரி, இல்லை ஏதாவது சந்தேகம் என்ன இதுனாலும் உடனடியாக எங்களுக்கு எங்கள் நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா காலையில் நைன் டு ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் எந்த டைம்லேயும் கூப்பிடுங்க. நானும் எங்கள் பையனும் இருப்போம். நாங்கள் ரெண்டு நம்பரும் நோட் பண்ணிக்கோங்க. Nine eight four three one double five three double five. இது வந்து எங்கள் பையன் தினேஷ்குமார். இது nine eight four three two double five three double five என்னோடய நம்பர். என்ன சந்தேகம் என்ன எதுனாலும் கேளுங்க, நாங்கள் நல்லபடியாக சொல்கிறோம்.